தமிழ்நாட்டில் அரசு வேலை வாய்ப்புக்காக பதிவு செய்தும் பதிவு செய்யாமலும் 1,30,00,000 பேர் காத்து கொண்டிருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அவர்களில் 10,000த்தில் மூவருக்கு மட்டும்தான் அரசு வேலை வழங்கப்படும் என்பது படித்த இளைஞர்களிடம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 2024ஆம் ஆண்டில் நடத்தவுள்ள போட்டித் தேர்வுகளின் அட்டவணையை வெளியிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மொத்தம் 18 வகையான பணிகளுக்கு போட்டித் தேர்வுகளை அறிவித்துள்ள ஆணையம், அவற்றில் 15 வகை பணிகளுக்கு 3439 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவர் என்று அறிவித்துள்ளது. மீதமுள்ள 4 போட்டித் தேர்வுகளில் 4ஆம் தொகுதி பணிகளுக்கான தேர்வு கடந்த நவம்பர் மாதமே அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நவம்பர் மாதம் அறிவிப்பு வெளியிட தேர்வாணையம் தவறிவிட்ட நிலையில் அத்தேர்வுக்கான அறிவிப்பு ஜனவரி மாதம் வெளியிட்டு ஜூன் மாதம் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் 4ஆம் தொகுதி பணிக்கான போட்டித் தேர்வுகளை 2024ஆம் ஆண்டுக்கான கணக்கில் சேர்த்துக் கொள்ள முடியாது. போட்டித் தேர்வுகளுக்கான காலியிடங்கள் அறிவிக்கப்படாத சிவில் நீதிபதிகள், ஒருங்கிணைந்த கணக்கு பணிகள், பொறியியல் பணிகள் ஆகியவற்றுக்கு கடந்த ஆண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களின் அடிப்படையில் கணக்கிட்டால் முறையே 24,55,137 என மொத்தம் 333 பேர் தேர்வு செய்யப்படுவர். அவர்களையும் சேர்த்தால் 2024ஆம் ஆண்டில் 4ஆம் தொகுதி பணிகள் தவிர்த்து 3772 பேருக்கு மட்டுமே அரசு வேலை கிடைக்கும். இது எந்த வகையிலும் போதுமானது அல்ல. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் கல்வித் தகுதியுடன் ஒவ்வொரு ஆண்டும் 20 லட்சம் பேர் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளிலிருந்து வருகின்றனர். இவர்கள் தவிர வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்து அரசு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கை கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி நிலவரப்படி 64.22 லட்சமாகும். அதே எண்ணிக்கையில் பதிவு செய்யாமல் வேலைக்காக காத்திருக்கும் இளைஞர்களையும் சேர்த்தால் அரசு வேலைக்காக 1.30 கோடி பேர் காத்திருக்கின்றனர். ஆனால் அவர்களில் 0.029 விழுக்காட்டினருக்கு, அதாவது 10,000த்தில் மூவருக்குத்தான் அரசு வேலை கிடைக்கும் என்றால் இது என்ன சமூக நீதி? அறிவிக்கப்பட்ட அட்டவணைப்படி கூட போட்டித் தேர்வுகள் நடத்தப்படுவதில்லை என்பதுதான் வேதனையான உண்மை. 2023ஆம் ஆண்டில் மொத்தம் 29 வகையான பணிகளுக்கு போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் டிசம்பர் மாதம் நிறைவடைய இன்னும் 10 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் இதுவரை 13 போட்டித் தேர்வுகள் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. 16 போட்டித் தேர்வுகள் இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை.
அறிவிக்கப்பட்ட போட்டித் தேர்வுகளிலும் பல தேர்வுகள் இன்னும் நடத்தப்படவில்லை. இப்படித்தான் TNPSC செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் தவம் கிடக்கின்றனர். அரசு துறைகளில் ஒவ்வொரு ஆண்டும் 50,000 பேர் ஓய்வு பெறுகின்றனர். அவை முழுமையாக நிரப்பப்பட்டால் ஆண்டுக்கு 50,000 பேருக்கு அரசு வேலை கிடைக்கும். ஆனால் அதை செய்வதற்கு கூட தமிழக அரசு தயாராக இல்லை. அரசே காலி இடங்களை நிரப்ப ஆணையிட்டால் கூட முறையாக தேர்வு நடத்தி தகுதியானவர்களுக்கு அரசு வேலை வழங்குவதற்கு பணியாளர் தேர்வாணையம் தயாராக இல்லை. இதே நிலை தொடர்ந்தால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அரசு வேலை என்பதை கனவாகிவிடும். 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தால் காலியாக கிடக்கும் 3.50 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும், 2 லட்சம் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஆண்டிற்கு 1.10 லட்சம் வீதம் 3 ஆண்டுகளில் 3.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை 30,000 பேருக்கு கூட தமிழக அரசு வேலை வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டு இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக தமிழக அரசு காட்டும் அக்கறை இவ்வளவுதான். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்காமல் சமூக முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியாது, சமூக நீதியையும் ஏற்படுத்த முடியாது. இதை உணர்ந்து கொண்டு தமிழக அரசு துறைகளில் ஆண்டுக்கு குறைந்தது 1 லட்சம் பேருக்காவது வேலை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.